GODWIN JOHN MINISTRIES வழங்கும் தினம் ஒரு சத்திய வார்த்தை. இந்த ஆடியோ நிகழ்ச்சிக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம்.
எங்கும் புகழ் இயேசு ராஜனுக்கே, ஏழில் மாட்சிமை வளர்வாலிபரே. எங்கும் புகழ் இயேசு ராஜனுக்கே, ஏழில் மாட்சிமை வளர்வாலிபரே. உங்களை அல்லவோ உண்மை வேதம் காக்கும் உயர் வீரரென பக்தரோதுகிறார். எங்கும் புகழ் இயேசு ராஜனுக்கே, ஏழில் மாட்சிமை வளர்வாலிபரே. ஆயிரத்தொருவர் ஆவீரல்லோ நீரும், அதை அறிந்து துதி செய்குவீர். ஆயிரத்தொருவர் ஆவீரல்லோ.
பிரியமானவர்களே, இயேசு கிறிஸ்துவின் நாமத்திற்கே மகிமை உண்டாகட்டும். நீங்கள் ஆசீர்வதிக்கப்பட்டவர்கள். GODWIN JOHN MINISTRIES தொகுத்து வழங்கும் தினம் ஒரு சத்திய வார்த்தை ஆடியோ பதிவிற்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். இந்த நாளுக்குரிய தியானத்தின் தலைப்பு புது படைப்பாகுங்கள். வேதத்தின் ஆதார வசனம் 2 கொரிந்தியர் 5:17. பழையவைகள் ஒளிந்து போயின, எல்லாம் புதிதாயின. இன்றைய முதலாவது தியான பகுதி 2 கொரிந்தியர் 5:14 முதல் 21 முடிய. கிறிஸ்துவனுடைய அன்பு எங்களை நெருக்கி ஏவுகிறது.
ஏனென்றால் எல்லாருக்காகவும் ஒருவரே மரித்திருக்க எல்லாரும் மரித்தார்கள் என்றும், பிழைத்திருக்கிறவர்கள் இனி தங்களுக்கென்று பிழைத்திராமல் தங்களுக்காக மரித்து எழுந்தவருக்கென்று பிழைத்திருக்கும்படி அவர் எல்லாருக்காகவும் மரித்தார் என்றும் நிதானிக்கிறோம். ஆகையால் இது முதற்கொண்டு நாங்கள் ஒருவனையும் மாம்சத்தின்படி அறியோம். நாங்கள் கிறிஸ்துவையும் மாம்சத்தின்படி அறிந்திருந்தாலும் இனி ஒருபோதும் அவரை மாம்சத்தின்படி அறியோம். இப்படி இருக்க ஒருவன் கிறிஸ்துவுக்குள் இருந்தால் புது சிருஷ்டியாயிருக்கிறான். பழையவைகள் ஒளிந்து போயின, எல்லாம் புதிதாயின. இவையெல்லாம் தேவனாலே உண்டாயிருக்கிறது. அவர் இயேசு கிறிஸ்துவை கொண்டு நம்மை தம்மோடே ஒப்புரவாக்கி ஒப்புரவாக்குதலின் ஊழியத்தை எங்களுக்கு ஒப்பு கொடுத்தார். அதென்னவெனில், தேவன் உலகத்தாருடைய பாவங்களை எண்ணாமல் கிறிஸ்துவுக்குள் அவர்களை தமக்கு ஒப்புரவாக்கி ஒப்புரவாக்குதலின் உபதேசத்தை எங்களிடத்தில் ஒப்புவித்தார். ஆனபடியினாலே தேவனானவர் எங்களை கொண்டு புத்தி சொல்கிறது போல நாங்கள் கிறிஸ்துவுக்காக ஸ்தானாபதிகளாயிருந்து தேவனோடே ஒப்புரவாகுங்கள் என்று கிறிஸ்துவின் நிமித்தம் உங்களை வேண்டிக் கொள்கிறோம். நாம் அவருக்குள் தேவனுடைய நீதியாகும்படிக்கு பாவமறியாத அவரை நமக்காக பாவமாக்கினார். புது படைப்பாகுங்கள். 1930ஆம் ஆண்டு ஒரு புல்லாங்குழல் இசைக்கலைஞர் ஐரி பறவை ஒன்றை காட்டில் கண்டெடுத்தார். அதை தனது செல்ல பிராணியாக வீட்டில் வளர்த்து வந்தார். ஒவ்வொரு நாளும் இசைக்கலைஞரின் புல்லாங்குழல் இசையை கவனித்த அந்த ஐரி பறவை சிறிது காலத்தில் அந்த இசையை மிமிக்ரி செய்து அதுபோலவே குரல் எழுப்பியது. காலம் கடந்தது. ஒரு நாள் இந்த இசைக்கலைஞர் அந்த கூண்டினை திறந்து தான் அந்த பறவையை கண்டெடுத்த இடத்திலேயே விட்டுவிட்டார். அவரது வாரிசுகள் புல்லாங்குழல் இசையை வளர்த்தார்களோ இல்லையோ, ஐரி பறவைகளின் சந்ததி இன்னும் புல்லாங்குழல் இசையில் பாடுவதாக கண்டுபிடித்தனர். அருமையானவர்களே, தேவன் நம்மை தாம் படைத்து உருவாக்கிய உலகத்தில் தாயின் கருவில் நம்மை கண்டெடுத்திருக்கின்றார். ஒரு ஐரி பறவை போல கண்டெடுக்கப்பட்ட நாம் தினமும் அவரது சுவாசந்தனை துளையிடப்பட்ட புல்லாங்குழலுக்கு ஒப்பான திருமறையின் வார்த்தைகள் வழியாக இனிமையாக கேட்டு வருகின்றோம். அவ்வப்போது அந்த வசனங்களை இசைத்து மிமிக்கிரியும் செய்கின்றோம். ஆனால் சுதந்திரமாய் இந்த உலகில் வாழ விடப்பட்ட போது நமது சந்ததிக்கு அதை கூறி அறிவித்து புதுப்படைப்பாக நம்மை ஒப்படைக்கிறோமா? 2 கொரிந்தியர் 5வது அதிகாரம் வசனம் 17 சொல்லுகிறது, இப்படி இருக்க ஒருவன் கிறிஸ்துவுக்குள் இருந்தால் புது சிருஷ்டியாயிருக்கிறான், பழையவைகள் ஒளிந்து போயின, எல்லாம் புதிதாயின என்கிறார். ஆனால் நமது வாழ்வு புது படைப்பாக்கப்பட்டுள்ளதா?
சற்று நிதானித்து பார்ப்போம். ஒரு பறவை தனது சுவாப குரலையே மறந்து மாறிவிட்டது போல நாம் கிறிஸ்துவுக்குள் இருந்தால் புது சிருஷ்டியாக்கப்படுவோம். நாம் கிறிஸ்துவிலும் கிறிஸ்து நம்மிலும் இல்லாதிருந்தால் நமது வாழ்வு ஒவ்வொரு நாளும் கேள்விக்குரியே. ஆகவே அனுதினமும் கிறிஸ்துவுக்குள் நம்மை வைத்து தீய பழக்க வழக்கங்கள், தீய சிந்தனைகள், தீய பேச்சுகள் இவைகளை எல்லாம் விட்டுவிட்டு நல்லதையே சிந்தித்து கிறிஸ்து இயேசுவின் சிந்தையை நமக்குள் தரித்து கொண்டு புது படைப்பாக்க பட ஆண்டவரோடு நாம் இன்று விண்ணப்பம் செய்ய இருக்கிறோம். ரோமர் 7வது அதிகாரம் வசனம் 6 சொல்லுகிறது, புதுமையான ஆவியின்படி ஊழியம் செய்யத்தக்கதாக விடுதலையாக்கப்பட்டிருக்கிறோம் என்று. ரோமர் 7வது அதிகாரம் முதல் 10 வசனங்களை நான் படிக்க இருக்கிறேன். நியாய பிரமாணத்தை அறிந்திருக்கிறவர்களுடனே பேசுகிறேன். சகோதரரே, ஒரு மனுஷன் உயிரோடு இருக்கும் அளவும் நியாயப்பிரமாணம் அவனை ஆளுகிறதென்று அறியாமல் இருக்கிறீர்களா? அது எப்படி என்றால், புருஷனையுடைய ஸ்திரீ தன் புருஷன் உயிரோடு இருக்கும் அளவும் நியாயப்பிரமாணத்தின்படியே அவனுடைய நிபந்தனைக்கு உட்பட்டிருக்கிறாள். புருஷன் மரித்த பின்பு புருஷனை பற்றிய பிரமாணத்தினின்று விடுதலையாகி இருக்கிறாள். ஆகையால் புருஷன் உயிரோடு இருக்கையில் அவள் வேறொரு புருஷனை விவாகம் பண்ணினால் விபசாரி எனப்படுவாள். புருஷன் மரித்த பின்பு அவள் அந்த பிரமாணத்தினின்று விடுதலையானபடியால் வேறொரு புருஷனை விவாகம் பண்ணினாலும் விபசாரி அல்ல. அப்படி போல என் சகோதரரே, நீங்கள் மரித்தோரிலிருந்து எழுந்த கிறிஸ்து என்னும் வேறொருடையலாகி தேவனுக்கென்று கனி கொடுக்கும்படி கிறிஸ்துவின் சரீரத்தினாலே நியாயப்பிரமாணத்துக்கு மரித்தவர்களானீர்கள். நாம் மாம்சத்திற்கு உட்பட்டிருந்த காலத்தின் நியாயப்பிரமாணத்தினாலே தோன்றிய பாவ இச்சைகள் மரணத்துக்கு ஏதுவான கனிகளை கொடுக்கத்தக்கதாக நம்முடைய அவயவங்களிலே பலன் செய்தது. இப்பொழுதோ நாம் பழமையான எழுத்தின்படியல்ல, புதுமையான ஆவியின்படி ஊழியம் செய்யத்தக்கதாக நம்மை கட்டியிருந்த நியாயப்பிரமாணத்துக்கு நாம் மரித்தவர்களாகி அது நின்று விடுதலையாக்கப்பட்டிருக்கிறோம். ஆகையால் என்ன சொல்லுவோம்? நியாயப்பிரமாணம் பாவமோ? அல்லவே. பாவம் இன்னதென்று நியாயப்பிரமாணத்தினால் நான் அறிந்தேனே அன்றி மற்றபடி அறியவில்லை. இச்சையாதிருப்பாயாக என்று நியாயப்பிரமாணம் சொல்லாதிருந்தால் இச்சை பாவம் என்று நான் அறியாமல் இருப்பேனே. பாவமானது கற்பனையினாலே சமயம் பெற்று சகலவித இச்சைகளையும் என்னில் நடப்பித்தது. நியாயப்பிரமாணம் இல்லாவிட்டால் பாவம் செத்ததா இருக்குமே. முன்னே நியாயப்பிரமாணம் இல்லாதவனாய் இருந்தபோது நான் ஜீவன் உள்ளவனாய் இருந்தேன். கற்பனை வந்தபோது பாவம் உயிர்கொண்டது, நான் மரித்தவனானேன். இப்படி இருக்க ஜீவனுக்கு ஏதுவான கற்பனையே எனக்கு மரணத்துக்கு ஏதுவாயிருக்க கண்டேன். அருமையானவர்களே, ஊழியம் செய்ய பணிவிடை செய்ய ஆண்டவர் நமக்கு புது ஆவியை தந்திருக்கிறார். ரோமர் 7:6 சொல்லுகிறது, புதுமையான ஆவியின்படி ஊழியம் செய்யத்தக்கதாக நாம் விடுதலையாக்கப்பட்டிருக்கிறோம் என்று.
கண்ணாடி பாட்டில்களின் அடிப்பகுதி சற்று குழிந்து காணப்படும். இது ஏன் என கேள்வியும் எழும்பும். அதற்கு ஒரே காரணம் மட்டுமே உண்டு. கிபி 1600களில் முதல் முறையாக மனிதன் கண்ணாடி பாட்டில்களை பயன்படுத்த துவங்கினான். அந்த காலங்களில் கருவிகள் உபயோகமின்றி தன் மூச்சு காற்று ஊதிய கண்ணாடி பாட்டில்களை உருவாக்க வேண்டிய நிலை. எனவே அதன் அடிப்பாகம் சீராக இருப்பதில்லை, கரடுமுரடாக வந்தது. ஆனால் இந்த காலத்தில் இதற்கான விதவிதமான நவீன கருவிகள் உருவாக்கப்பட்டு விட்டன. ஆனால் முன்னோர் பாரம்பரியத்தை மாற்றக்கூடாது என்ற நிலைப்பாட்டில் அதை இன்றும் குளித்தே செய்கின்றார்கள். இதுபோலதான் ஆண்டவர் மனிதன் பளபளப்பான கண்ணாடி குப்பி போன்ற நியாயப்பிரமாணத்தை மனிதரில் தன் சொந்த எழுத்து வழியாய் மோசேக்கு வெளிப்படுத்தினார். கரடுமுரடான, அதாவது கல்லுக்கு கல் பல்லுக்கு பல் என்ற நியாயப்பிரமாணம் இயேசு கிறிஸ்துவினால் சீர்படுத்தப்பட்டது. ஹல்லேலூயா. இயேசு தாமே கூறும்போது நியாயப்பிரமாணத்தை அழிக்க அல்ல, உருவாக்கவே வந்தேன் என்கிறார். ஆனால் யூதர்கள் அன்பினை கருவியாக பயன்படுத்தாமல் வாழ்ந்து கொண்டிருந்தனர். காரணம், நாம் யூதர், நமது பாரம்பரியம் இதுவல்லவே என்றும் என்னும் எண்ணம். எனவே அப்போஸ்தலனாகிய பவுல் நியாயப்பிரமாணத்தை ரோமாபுரிக்கு விளக்கி இயேசுவின் வழியாக உருவம் கொடுக்கிறார். நியாயப்பிரமாணத்தை உணர்வின்றி அனுசரிக்கிற விசுவாசிகளாக அல்ல, உணர்வுள்ள அன்பு என்னும் ஆவியுடன் பணிவிடை செய்ய அப்போஸ்தலனாகிய பவுல் என்று இந்த பகுதியின் மூலமாக நம்மையும் அறிவுறுத்துகிறார். அன்பார்களே, பரிசுத்தவான்களே, சகோதரனே, சகோதரியே, ஆவியின்படி ஊழியம் செய்யத்தக்கதாக நியாயப்பிரமாணத்துக்கு கட்டவிழ்த்து நம்மை சீர்படுத்த நாம் ஒவ்வொருவரும் கடமைப்பட்டுள்ளோம். நாம் பரிசுத்த ஆவியானுடைய துணையின்றி ஊழியம் செய்தால் அது ஏற்றுக்கொள்ளப்படக்கூடிய ஊழியமாக இருக்கிறது, ஆண்டவர் அங்கீகரிக்கக்கூடிய ஊழியமாக இருக்காது. ஆனால் ஆவியின்படி ஊழியம் செய்யத்தக்கதாக நியாயப்பிரமாணத்துக்கு நாம் கட்டவிழ்க்கப்பட்டு நம்மை சீர்படுத்த நாம் அழைக்கப்பட்டுள்ளோம். அதற்காக இயேசு கிறிஸ்துவில் வெளிப்பட்ட அன்பு, கனிவு போன்றவை நம்மில் வெளிப்படட்டும். வாய் சொல் அல்ல, நமது செயலில் அன்பை வெளிப்படுத்துவோம். பணிவிடை செய்து ஊழியம் செய்து ஆண்டவருடைய ஆசீர்வாதத்தை தொடர்ந்து அனுபவிப்போம். ஆண்டவர் உங்கள் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதித்து காத்துக் கொள்வாராக. ஆமேன். ஜெபிப்போமா? ஒருவன் கிறிஸ்துவுக்குள் இருந்தால் புது சிருஷ்டியாயிருக்கிறான், பழையவைகள் ஒளிந்து போயின, எல்லாம் புதிதாயின என்று சொல்லி ஒரு முறை கூட எங்களுக்கு இந்த ரட்சிப்பின் சந்தோஷத்தை ஞாபகப்படுத்தி தந்த பரிசுத்த ஆவியானவரை உமக்கு நாங்கள் நன்றி செலுத்துகிறோம்.
ஆண்டவரே, நாங்கள் தீயவற்றை களைந்து எங்களை புது படைப்பாக நீர் மாற்றியிருக்கிறீர். எங்களுடைய பழைய பழக்க வழக்கங்கள், தீய சிந்தனைகள், தீய பேச்சுக்கள் இவைகள் எல்லாவற்றையும் நாங்கள் விட்டுவிட தொடர்ந்து எங்களுக்கு அனுகிரகம் செய்ய வேண்டுமா செபிக்கிறோம். இயேசு கிறிஸ்துடைய சிந்தையை எங்களுக்கு நீ தர வேண்டுமா செபிக்கிறோம். ஆண்டவரே, நாங்கள் பரிசுத்த ஆவியின்படி ஊழியம் செய்யத்தக்கதாக நியாயப்பிரமாணத்துக்கு கட்டவிழ்த்து எங்களை சீர்படுத்த நாங்கள் கடமைப்பட்டுள்ளோம் என்று சொல்லி ஒரு முறை கூட ஞாபகப்படுத்தி தந்தீர் ஸ்தோத்திரம். ஆண்டவரே, எங்களுடைய வாய் சொல்லல்ல, அன்பின் மூலமாக, கனிவின் மூலமாக, தாழ்மையின் மூலமாக இயேசு கிறிஸ்துவில் வெளிப்பட்ட எல்லா குணாதிசயங்களை நாங்கள் வெளியிட்டு ஆண்டவரே எங்களுடைய செயலில் உம்முடைய அன்பை நாங்கள் வெளிப்படுத்தி ஊழியம் செய்ய தொடர்ந்து உங்களுடைய ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ள உதவி செய்யும். கேட்டுக்கொண்டிருக்கின்ற ஒவ்வொரு பரிசுத்தவான்களையும் கரங்களை தருகிறேன். பரிசுத்தப்படுத்தும், புது படைப்பாக்கும், பணிவிடை செய்ய புதிய ஆவி தொடர்ந்து கொடுத்தருளும். இயேசு கிறிஸ்துவின் மூலமே செபிக்கிற பிதாவே, ஆமேன்.
என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்தரி, என் முழு உள்ளமே அவருடைய பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்தரி. என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்தரி, கர்த்தர் செய்த சகல உபகாரங்களையும் மறவாதே. ஆமேன்.
நீரும் அதை அறிந்து துதி செய்குவேன். ஆயினும் மடங்கு சாதம் அன்போடு என் சாமி இயேசுவுக்கு இதயம் தந்திடுவேன். எங்கும் பூவில் இயேசு ராசனுக்கே ஏழில் மாட்சிமை வளர்வாலிபரே. கல்வி கற்றவர்கள் கல்வி கல்லாதோர்க்கு கடன் பட்டவர் கண் திறக்கவே. கல்வி கற்றவர்கள் கல்வி கல்லாதோர்க்கு கடன் பட்டவர் கண் திறக்கவே. பல்வழியாதையில் பாதை தப்பினோரை பரிந்து திருப்ப நீதம் பார்த்திடுவே. எங்கும் பூவில் இயேசு ராஜனுக்கே ஏழு மாட்சிமை வளர்வாலிபரே.
தாழ்மை சற்குணமும் தயை காருண்யமும் தழைப்பதல்லோ தகுந்த கல்வி. தாழ்மை சற்குணமும் தயை காருண்யமும் தழைப்பதல்லோ தகுந்த கல்வி. தாழ்ந்தோர் குணமும் பாவ செய்கையாவும் பரந்தோடம் பார்ப்பதுங்கள் பாரமன்றோ. இன்னும் பூவேசு ராஜனுக்கே இறைவில் மாட்சிமை வளர்வானிவரே.
நம்முடைய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் மூலமாக உங்களை நாங்கள் மனமாற ஆசீர்வதிக்கிறோம்.